உலகத்துல தொழில்நுட்பங்கிறது ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது. இதுல முக்கியமா பார்க்கப்படுது AI தொழில்நுட்பம். இந்த AI தொழில்நுட்ப நிறுவனங்கள் எல்லாமே america வை சார்ந்ததா தான் இதுவரைக்கும் இருந்துட்டு வருது. ஆனா தற்போது சீனா தனது AI தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு. சீனாவோட AI தொழில்நுட்பத்தால அமெரிக்க நிறுவனங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, இந்த தொழில்நுட்பத்தோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். தற்போது இருக்கக்கூடிய தொழில்நுட்ப உலகத்துல AI மாடல்கள் தான் ரொம்பவே முக்கியத்துவமானது. இதுவரைக்கும் அறிமுகப்படுத்தப்பட்ட எல்லா AI மாடல்களுமே america சார்ந்த நிறுவனங்கள் தான். இதை முறியடிக்கும் வகையில சீனா தனது AI மாடலை அறிமுகப்படுத்தியிருக்கு. அதன் பேர் தான் deepseek. இது AI உலகையே மொத்தமா புரட்டி போட்டிருக்குன்னே சொல்லலாம். உலகத்துல அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது AI தொழில்நுட்பத்தை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த deepseek அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய முக்கியத்துவத்தை பெற்றிருக்கு. 2023ஆம் ஆண்டு தொடக்கப்பட்ட deepseek நிறுவனம் இதுவரைக்கும் 2 AI மாடலை வெளியிட்டிருக்கு. அது R1, R10 அப்படிங்கிறது தான். இதுவரைக்கும் இந்த 2 AI தொழில்நுட்பத்துக்கும் எந்த மாதிரியான வேறுபாடு இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த நிறுவனம் எந்த அறிவிப்பும் வெளியிடல. தற்போது deepseek AI மாடல்ல R1 அப்படிங்கிறத மட்டும்தான் எல்லாராலையும் பயன்படுத்த முடியும். இந்த R1 AI வழக்கமான AI model போல தான் இருக்கும். அதே நேரம் A10 என்பது முழுக்க முழுக்க தானாகவே கற்பித்து கொண்ட AI மாடலா இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால deepseek AI model chat gpt மற்றும் ஜெமினி அது போன்ற AI மாடலுக்கு சவால் விடும் வகையில இருக்கு. இந்த காலத்துல ஏகப்பட்ட AI model இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த deepseek மட்டும் ஏன் பேசும் பொருளா இருக்கு? இதுக்கு முழுக்க முழுக்க இந்த deepseek ஆனது இலவசம் அப்படிங்கிறதுனால தான். இந்த deepseek AIல இருக்கக்கூடிய அதிநவீன வசதிகளை நீங்க chat GPTலயோ இல்ல ஜெமினிலோ பயன்படுத்தணும்னா அதுக்கு நீங்க தனியா கட்டணம் செலுத்துற மாதிரி இருக்கும். ஆனா இந்த deepseek AI மாடல்ல எல்லாமே முழுக்க முழுக்க இலவசம்தான். இதை பயன்படுத்த நாம ஒரு ரூபா கூட கட்டணமா செலுத்த தேவையில்லை. chat gpt, Gemini போன்ற AI மாடல்களை இலவச வசதி இருந்தாலும் அதை நம்ம பழைய வெர்ஷன்ல மட்டும்தான் பயன்படுத்த முடியும். புதிய வெர்ஷன்ல நம்ம பயன்படுத்தினா அதுக்கு தனியா கட்டணம் செலுத்துற மாதிரி இருக்கு. ஆனா deepseek AI மாடலுக்கு இது போல எந்த ஒரு வரம்பும் கிடையாது. முழுக்க முழுக்க எல்லாமே இலவசம்தான். அதிநவீன வசதிகள் அனைத்துமே இலவசமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த deepseek AI இயக்க குறைந்த அளவு செலவு தான் ஆகும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ஓப்பன் AI மாடலை இயக்க 10 லட்சம் இன்புட்டுகளுக்கு சுமார் $15 செலவாகும். deepseek AIக்கு 10 லட்சம் இன்புட்டுகளுக்கு வெறும் $0.55 மட்டும்தான் செலவாகுது. இது ஓப்பன் AI மாடலை காட்டிலும் deepseek மாடலுக்கு 28 மடங்கு செலவு குறைவு. இவ்வளவு குறைந்த செலவுல ஓப்பன் AI மாடலை மிஞ்சும் அளவுக்கு செயல்திறனையும் கொண்டிருப்பது தான் இதோட தனி சிறப்புனே சொல்லலாம். இந்த deepseek AI model ஒரு ஓப்பன் சோர்ஸ் மாடல். அதனால இதுல இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை யார் வேணாலும் எளிதா பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதனால AI தொழில்நுட்பத்துல இது அடுத்த கட்ட வளர்ச்சின்னு கூட சொல்லலாம். இதே மாதிரி இன்னொரு பதிவுல நாம சந்திக்கலாம்.